துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருக்கும் துணை, ஆனா இவங்களுக்கு யாருமே துணை இல்லை. பாசத்துக்கு ஏங்கி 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 இப்ப வரைக்கும் எத்தனை நாள் இரவுல தனிமையில உட்காந்து அழுந்திருக்கீங்க, போர்வையை போத்திக்கிட்டு அழுதுருப்பீங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். ஏன் கடவுளே எனக்கு மட்டும் இப்படி ஒரு சோதனை? நான் எல்லார் மேலேயும் பாசம் தானா வைக்கிறேன், எனக்குன்னு நான் ஏதாவது பண்ணிக்கிறேன்னா இருந்தும் ஏன் இவங்கெல்லாம் இப்படி சுயநலமா இருக்காங்க? நான் என்ன கேட்கிறேன் இவங்க கிட்ட? உண்மையான பாசத்தை வைங்க. இல்லையா, இல்ல என்னால உங்க மேல பாசம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை துரத்தி கூட விட சொல்லுங்க, அடிக்க சொல்லுங்க, இல்ல துச்சமா வந்துட்டு தூத்த சொல்லுங்க. போலியான நடிப்பு என்னால தாங்கிக்க முடியல. இவங்க இருக்காங்கன்னு போய் நிக்கவும் முடியல, இவங்க நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுங்கவும் முடியல. ஏன்னா அவங்க பொய்யா இருந்தாலும் என்னுடைய பாசம் உண்மை இல்லையா? வச்ச பாசத்தை என்னால வந்துட்டு மாத்திக்க முடியல. காதல் உறவா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், பெத்த பிள்ளைகளா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும், நண்பர்கள் வகையில கூட எல்லார்கிட்டும் உண்மையா இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு எந்த ஒரு உறவும் உண்மையாக இல்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமா இருந்துச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்துல இருந்து சனி பகவானால இப்ப நான் துலாம் ராசியை பத்தி சொன்ன எல்லா விஷயமும் மாறப்போகுது. உண்மையான அன்பு இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு உண்மை முகத்தை தெரிஞ்சுக்க முடியும். யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க. இனி நீங்க தான் எல்லாரையும் ஒதுக்கி வைக்க போறீங்க. எதுக்கெல்லாம் நீங்க வந்துட்டு கஷ்டப்பட்டீங்களோ, மனசளவுல நொந்து போய் வாழ்ந்துட்டு இருந்தீங்களோ, அதெல்லாம் மாறி அட இருந்தா இருங்க, இருக்காட்டி போங்க, தேவைன்னு நீங்க வந்துட்டு போறீங்க, எனக்கு ஒரு தேவையும் இல்லை அப்படின்னு மனசளவுல வலிமை பெற்று வளம் வர போறீங்க. மத்தவங்க அப்படியே ஆச்சரியப்படுவாங்க, ஏன்னா இவன் என்னமோ நினைச்சேன் உஷாராயிட்டான் போல இருக்குதுன்னு. அதாவது உங்களை ஏமாத்துறவங்க, முதுகுல குத்துனவங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க எல்லாம் இப்ப வந்து இப்படி யோசிப்பாங்க. முக்கியமா உங்களுக்கு எதிரிகள்னு ஒருத்தங்க இப்போ இருக்கவே முடியாது. ஏன்னா சனி பகவானோட அமைப்பு உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமா இருக்கு. நூத்துக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இல்ல இல்ல நூத்துக்கு நூறு சதவீதமே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கு கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய நேரத்தை கொடுத்திருக்கிறாரு. கடன் பிரச்சனை குறையும், பொருளாதார நிலையில நீங்க உயர்ந்து நிக்க போறீங்க, தொழில் இருந்த நஷ்டம் மாறப்போகுது, தொழில் முன்னேற்றத்துக்கு போக போகுது, உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வருவாங்க, நட்பு வட்டம் விரிவடையும், உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும், தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியாக மாறும், கண்ணீரும் கவலையும் கரைந்து போகும். சொல்ல முடியாத வேதனை. பல பேர்கிட்ட என்னுடைய கஷ்டத்தை மறைக்கிறதுனால அவங்க எல்லாரும் நான் பொய்யானவன் போலியானவன் சொல்லி எத்தனையோ அவமானங்களை கஷ்டங்களை கொடுத்துருக்காங்க.
எத்தனை நாள் துலாம் ராசி துடி துடிச்சு போயிருப்பீங்க. நியாயமா இருந்திருக்கீங்க, நேர்மையா இருந்திருக்கீங்க. இப்போ வரைக்குமே ஒரு சின்ன ஈ எறும்பு கூட துரோகம் பண்ணதில்லை. ரோட்ல போகக்கூடிய ஒரு நாய் பார்த்தா கூட அச்சோ அதுக்கு சாப்பாடு யாரு போட்டுருவாங்க நின்னு ஒரு பத்து பாக்கெட் பிஸ்கெட்டை வாங்கி அதுகிட்ட சாப்பிட கொடுத்துட்டு போகக்கூடிய ஆட்கள் இவங்க. ஒரு வீட்டுல இவங்க ஒரு செல்ல பிராணி வளர்க்குறாங்க அப்படின்னாக்க அந்த செல்ல பிராணி முதல்ல சாப்பிட்டுச்சான்னு பார்த்துட்டு தான் இவங்களுக்கே சாப்பாடு உள்ள போகும். அந்த அளவுக்கு. அப்படி ஒரு நாளைக்கு ஏதாவது மறந்துட்டாங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னா கூட ராத்திரி என்ன ஆனாலும் சரி எங்கேயாச்சும் போய் ஒரு பெட்டி கடையிலாவது அட்லீஸ்ட் ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டாவது வாங்கிட்டு வந்து அதை சாப்பிட கொடுத்துட்டு அது கொஞ்சம் அப்படி விளையாடுறத பார்த்துட்டு தான் திருப்தியா படக்கூடிய ஆட்கள் இவங்க. ஆடு மாடு வளர்க்குறவங்களா இருந்தாக்கா இன்னும் அதிகம். இவங்களுடைய வீடு இவங்களுடைய படுக்கை அறை கூட அவ்வளவு சுத்தபத்தமா இருக்காது. ஆனா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடு மாடுக்கு அவ்வளோ பந்தோபஸ்து பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இவங்க ஒரு செடியை வளர்த்தா கூட சரி அப்படியே போய் தினமும் அப்படி பார்ப்பாங்க. அதுக்கிட்ட அவ்வளோ பேசியிருப்பீங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அன்புக்காக ஏங்கக்கூடியவங்க. உங்களுக்கு இனி நீங்க மத்தவங்க கிட்ட அன்பு எதிர்பார்த்த காலம் போய் உங்ககிட்ட எல்லாரும் அன்பு எதிர்பார்க்கக்கூடிய காலம் வந்துருச்சு. ஏன்னா மனசு வெறுத்து போய் நீங்க எல்லாரும் விட்டு ஒதுங்கி நிற்கக்கூடிய காலத்துல உங்களுடைய அருமை பெருமைகள் புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்துட்டு மண்டிக்கிட்டு நிப்பாங்க. எல்லா உறவுகளும் சேர்ந்து வந்து உங்க கையில நிக்கும். தப்புதான், மன்னிச்சிடுங்க, உங்களை போய் நாங்க இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு எல்லா உறவுகளுமே உங்ககிட்ட கண்ணீர் விட்டு கதறக்கூடிய அளவுக்கு கால் மேல கால் போட்டு ஜம்முன்னு இருக்க போறீங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே நடக்கும். இப்படி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களை தேடி வந்தவங்களெல்லாம் வாழ வச்சவங்க, வாழ்க்கையிலன்னு வந்தவங்களுக்கெல்லாம் வழிகாட்டினவங்க, வாழ்க்கை இருண்டு போச்சுன்னு வந்தவங்களுக்கெல்லாம் வெளிச்சம் ஏத்தி வச்ச துலாம் ராசிக்கு இத்தனை நாளா துக்கத்திலையும் தூக்கம் இல்லாமலையும் சுத்திக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி நிம்மதியான தூக்கம் இருக்கும். மனசுக்கு நிறைவா இருக்க போகுது. வாழ்க்கைனாவே என்னடா வாழ்க்கை, இதை முடிச்சுக்கலாம், எங்கேயாச்சும் போயிடலாம்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இனி நீங்க அடடா என்ன ஒரு வாழ்க்கை, இதை விட்டுட்டு நம்ம போக நினைச்சுமே, அப்படி ஒரு அமைப்புல உங்க வாழ்க்கை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஒருத்தனுடைய வாழ்க்கையில உச்ச நிலைக்கு போறதுக்கு ஒரு திருப்புமுனை வரும் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு திருப்புமுனையை தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாசத்துல உங்களுக்கு கொடுக்க போறாரு. இதன் காரணமா அடுத்த இரண்டரை வருஷத்துக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வாழ்க்கையே வசந்த காலமா மாத்தி கொடுக்குறாரு. என்னங்க எடைய புடிச்சிருக்கீங்களே, தராசை புடிச்சிருக்கீங்க இல்லையா, எந்த பக்கமும் சாயாம இருக்கீங்களா? இந்த மாதிரி சீரான நிலையில வாழக்கூடிய உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அந்த நீதிமான் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் பொருத்தம் சூப்பரா இருக்கு. காரணம் கேட்டீங்கன்னாக்க உண்மைக்கு புறமா நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நஷ்டமானாலும் சரி கஷ்டமானாலும் சரி மத்தவங்களுக்கு நல்லது பண்ணியே பழக்கப்பட்ட உங்களுக்கு இவ்வளவு நாளா கொடுத்த கஷ்டத்துக்கே மன்னிப்பு கேட்கக்கூடிய விதத்துல தான் சனீஸ்வர பகவான் இந்த சனி பெயர்ச்சியின் காரணமா உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே மாத்தி கொடுத்திருக்கிறார். இவர் உங்களுக்கு பாதுகாப்பா நின்னு மத்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பாதிப்பை கூட தடுத்து நிறுத்துறார்.
ஏ யாராவது வந்து துலாம் ராசிகளை தொட்டீங்கன்னாக்கா ஒருத்தரையும் விட மாட்டேன்ற அளவுல ஸ்டார்ட் பண்ணி இவர் பல விதங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நல்ல நல்ல வாய்ப்புகளையும் கொடுக்க போறாரு. அதே மாதிரிதான் மத்த கிரகங்களுடைய பாதிப்பையும் உங்களுக்கு சாதகமா மாத்தி கொடுக்குறாரு. புரிஞ்சுதுங்களா? இப்ப இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு தெளிவையும் ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இப்போ இந்த செகண்ட் நீங்க உணர்ந்திருப்பீங்க. சோ இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வணங்கி விரிவான விளக்கத்துக்குள்ள போகலாம். உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்க போகுது, உத்தியோகம் எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, குடும்ப உறவு எப்படி இருக்க போகுது, காதல் எப்படி இருக்க போகுது, மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது, நிதிநிலை எப்படி இருக்க போகுது, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, எல்லாமே தெளிவா பார்க்கலாம். இப்போ நடக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நாங்க சொல்றது ரோக சனின்னு சொல்லுவோம். தொண்ணூத்தைந்து சதவீதம் நல்ல பலன்கள் மட்டுமே கிடைக்கும். எப்பேற்பட்ட அடிமட்ட வாழ்க்கையில இப்ப துலாம் ராசி தொத்தளிச்சுக்கிட்டு இருந்தாலையும் நீங்க இனி வந்து வேற லெவல்ல ராக்கெட் வேகத்துல உங்க வாழ்க்கை நிலை உயர்வுக்கு போகும். படிப்படியான முன்னேற்றம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டா பல படிகள் தாண்டி உயர்வான நிலையை தான் வாழ போறீங்க. கும்பராசியில இப்ப வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். இதை கணக்கிட்டு பார்த்தோம்னாக்கா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு ஆறாம் வீட்டுல சனி பெயர்ச்சி நடக்குது. இந்த ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பது ஸ்டார்ட் பண்ணி ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இப்படிதான் சஞ்சரிக்க போறாரு. சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்க போறாரு. பொதுவா சனி கிரகம் அப்படிங்கிறது உங்க ராசியில இருந்து மூன்று ஆறு பதினொன்னு இந்த வீட்டுல சஞ்சரிச்சாங்க அப்படின்னாக்க சாதகமான பலன்கள் மட்டுமே நடக்கும். அப்படி பார்க்கிறப்போ உங்களுக்கு ஆறாம் வீடு அப்படிங்கிறது சவால்கள், தடைகள் இதுக்கெல்லாம் தொடர்புடையது. இந்த வீட்டுல சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது எதிரிகள் மீதான உங்களுடைய வெற்றியை குறிக்குது. சவால்களையும் சமாளிச்சு வெற்றி பெற முடியும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மெதுவா முடிவுகளை கொண்டு வருவார். அதே வேளையில அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நேர்மை இருக்கும், நீதி இருக்கும். இதை பேஸ் பண்ணி ஆல்ரெடி வாழ்க்கையை இப்படிதான் வாழணும்னு வாழக்கூடிய உங்களுக்கும் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுக்கும் உங்களுக்கும் பொருத்தமான விஷயம் தான். ஸோ இதை பேஸ் பண்ணி பாக்குறப்போ ஃபர்ஸ்ட் உத்தியோகத்தை பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை அதிகமா இருக்கும். அதே சமயத்துல உத்தியோகத்துல வளர்ச்சியும் இருக்கும், முன்னேற்றமும் இருக்கும். உங்க உத்தியோகத்துல அதிக உயரங்களை அடைய முடியும். உங்களுடைய பலம் மற்றும் திறன்கள் அடிப்படையில உங்க வேலையை விடாமுயற்சியோட பொறுப்போட செஞ்சு முடிச்சீங்கன்னா நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்கும். தொழில் செய்யறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல நல்ல உற்பத்தியை காண முடியும். தொழில்ல மேம்பாடு அடைவீங்க, விரிவாக்கத்தை பண்ணலாம்.
நீங்க தொழில புதிய உத்திகளை கையாள முடியும். அதே சமயத்துல நீங்க சில சவால்களை சந்திக்க நேரலாம். அந்த சவால்கள் அப்படிங்கிறது இன்னும் இன்னும் உங்க வளர்ச்சிக்கு உதவிகரமா தான் இருக்கும். இருந்தாலும் எல்லா விதங்களையும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தா மட்டும்தான் இன்னும் உயர்வான நிலைக்கு போக முடியும். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் என்னதான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுத்தாலும் உங்களுடைய உழைப்பையும் அவர் எதிர்பார்ப்பார். விடாமுயற்சியா இருக்கீங்களா, உண்மையா இருக்கீங்களா அப்படிங்கறத சோதிப்பாரு. சோ அந்த விஷயத்துல நீங்க ஃபெயில் ஆகிடக்கூடாது. புரியுதுங்களா? உங்களுக்கு தொழில இருக்கக்கூடிய போட்டியாளர்கள், எதிரிகள், இவங்களுடைய நிலையெல்லாம் அவர் வந்து பாத்தீங்கன்னா வலுவிழக்க வைக்கிறார். ஒண்ணு ஓடி ஒளியணும், இல்ல உங்ககிட்ட சரணடையணும். இப்படிதான் ஒரு நிலை. நீங்க அவங்கள வந்து எளிமையா வெற்றி கொள்ள முடியும். சோ உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் டாப் லெவல் சூப்பரா இருக்கு. அடுத்த காதலுக்கும் குடும்ப உறவும் பார்ப்போம். கடந்த கால அனுபவங்களை வச்சு பாக்குறப்போ நீங்க கத்துக்கிட்ட அனுபவத்தையும் அந்த படிப்பையும் உங்க எதிர்காலத்துக்கு வந்து சிறப்பா மாத்திக்க முடியும். அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, அவ்வளோ அனுபவ அறிவு இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட யோசனைகள் மற்றும் நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த அதிகமா ஏத்துப்பாங்க. இத்தனை நாளா கேட்காம குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒத்தமை இல்லாம இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை இல்ல. நீ சொன்னா கரெக்டா இருக்கும்பா அப்படின்ற அளவுக்கு குடும்ப உறவுல புரிந்துணர்வு வளரும். உறவுல இருந்த வதந்திகள், எதிர்மறையான ஒரு இதெல்லாம் வந்துட்டு மறைய போகுது. இருந்தாலும் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருங்க. குடும்ப உறவை வந்து கெட்டியா பிடிச்சுக்கோங்க, அனுசரிச்சு நடந்துக்கோங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இதுதான் வந்து உறவுல பிணைப்பை வந்து வலுப்படுத்தும். அதே மாதிரி உறவுகள்ல ஒளிவு மறைவற்ற தன்மையை நீங்க வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இத்தனை நாளா ஏன் மறைச்சிங்க அப்படின்னாக்கா அவங்க கஷ்டப்படுவாங்க, நஷ்டப்படுவாங்க, இதெல்லாம் வேணாம். சரியோ தப்போ வெளிப்படையா இருங்க. அது வந்துட்டு உங்களை வந்து பல விதங்கள்ல காப்பாத்தும். இத்தனை நாளா நீங்க கஷ்டப்பட்டதுக்கு காரணம் இதுவும் ஒரு காரணமா இருந்துச்சு உறவுகளை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஆழமான இணைப்புகளை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். உங்களுடைய யதார்த்தமான எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்க உங்களுடைய உறவுகள் கிட்ட எதிர்பார்க்க முடியும். காதல் உறவுலையும் சரி, குடும்ப உறவுலையும் சரி. எவ்வளவுதான் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் எல்லா விஷயத்தை பத்தியும் தெரிஞ்சிருந்தாலும் வீட்டுல கூடிய பெரியவங்களுடைய வழிகாட்டுதலை ஏத்துக்கோங்க. அவருடைய ஆலோசனை, ஆதரவு அப்படிங்கிறது இன்னும் உங்களுக்கு அதீத பலன்களை பெற்றுக் கொடுக்கும். நன்மைகளை மட்டுமே நடக்க வைக்கும். ஏன்னா நம்ம கத்துக்கிறத விட ஆல்ரெடி பெரியவங்க கிட்ட பல அனுபவம் இருக்கும். அவங்க சொல்றதை ஏத்துக்கிறது துலாம் ராசிக்கு இன்னும் அதிகமான குடும்ப உறவை பிணைப்பா பிடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். சோ குடும்ப உறவும் காதல் உறவும் சூப்பரா இருக்கு. காதல் உறவெல்லாம் கட்டாயம் வந்துட்டு திருமணத்தில் தான் முடியும். நீங்க வெளிப்படையா சொன்ன காதலா இருக்கட்டும், இல்ல சொல்லாம மறைத்த காதலா இருக்கட்டும், இப்போ வந்துட்டு அது வெளிப்படையா தெரிஞ்சிரும். உங்களுடைய உண்மையான அன்பு புரிஞ்சிரும். அவங்களே உங்களுடைய காதலை வந்து ஏத்துப்பாங்க. வீட்டுல கூடிய பெற்றோர்களும் அதுக்கு வந்து ஒத்துப்பாங்க. காதல் உறவு நிச்சயமா திருமண உறவுல வந்து நிற்கும். அடுத்து திருமண வாழ்க்கையை பார்ப்போம். ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி உறவு மேம்பட்டு நிற்கும். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உற்சாகத்தை கொடுக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி புரிந்துணர்வு அதிகமா இருக்கும். சில சமயங்கள்ல அதிகமா வேலை இருந்தாலும் சரி, அவங்களுக்காக நீங்க நேரம் ஒதுக்காமலே பிஸியாவே இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுப்பாங்க.
ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை, உத்தியோகம் இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போதுமான கவனிப்பு வச்சுக்கோங்க. தனித்தனியா பிரிச்சுக்கோங்க. வாழ்க்கை இப்படிதான், தொழில் இப்படிதான் அப்படிங்கிறது. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோ. தொழில் முறையிலையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில சமநிலையை ஏற்படுத்துவது ரொம்ப முக்கியம். நம்ம நான் சொன்னதுதான், உங்க வாழ்க்கையில ரெண்டு போர்ஷன் இருக்கணும். உத்தியோகத்துக்கு பாதி, வாழ்க்கை முறைக்கு பாதி. தொழில்ல கூட தோத்து போகலாம், திரும்பவும் நம்ம சம்பாதிச்சுக்க முடியும். ஆனா வாழ்க்கையில தோத்து போகவே கூடாது. அதனால திருமண உறவு ரொம்ப முக்கியங்கிறத உணர்ந்து துலாம் ராசி வாழ்க்கையே கரெக்டா கையில பிடிச்சுக்கோங்க. வாழ்க்கை துணை கிட்ட தோத்து போனா என்னங்க தப்பு? அவங்க சொல்றதை ஏத்துக்கோங்க, அவங்களோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுங்க, அவங்களுக்கு விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க கிட்ட அதிகமா நேரம் செலவு செய்ய ட்ரை பண்ணுங்க. சோ குடும்ப உறவையும் திருமண வாழ்க்கையும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல கொண்டு வந்து நிறுத்திட்டார். அடுத்த நிதிநிலையை பார்க்கலாம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா யோசிச்சு முடிவெடுக்கணும். ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பணம் செலவு பண்றது தண்ணி மாதிரி செலவு பண்ணுவீங்க. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, இவங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, தன்னுடைய உறவுகளுக்காக வந்த ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ தேவைக்குன்னு எடுத்து வைக்காம சேமிப்புன்னு இல்லாம இருந்தனால தான் இவ்வளவு கஷ்டம் பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பண வரவு தாராளமா இருக்கும். உங்களுடைய வருமானம் பல விதங்கள்ல வந்து சேரும். இதெல்லாம் கரெக்டா வந்துட்டு பட்ஜெட் போட்டு செலவையும் வரவையும் கால்குலேட் பண்ணி சேமிப்பை அதிகப்படுத்த ட்ரை பண்ணா மட்டும்தான் துலாம் ராசியுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஆடம்பர பொருட்கள் இது மீதெல்லாம் ஆசை வரும், அதெல்லாம் வந்துட்டு கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்க. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். திட்டமிடுறது, பட்ஜெட் போடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதிகப்படியான செலவுகள் கடனுக்கு வழிவகுக்கும். முன்னாடி இப்போ வரைக்கும் நீங்க கடனாளியா இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஒவ்வொரு பொருளையும் வாங்குறதுக்கு முன்னாடி அது நமக்கு தேவையா தேவையில்லையா, அதோடைய அவசியத்தை நீங்க வந்துட்டு மைண்ட் பண்ணி தான் நீங்க வாங்கணும், இல்லையா ஒதுக்கிடணும். அடுத்த தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலை வந்து விரிவுபடுத்தலாம் அப்படின்றதுக்காண்டி பணம் செலவு பண்றதுக்கு நினைப்பீங்க. இருந்தாலும் நீங்க நினைக்கிறத விட அது வந்து அதிகமான செலவு இழுத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால தொழில வந்துட்டு எப்படி நம்ம பண்ணலாமா பண்ண வேணாமா, காலம் நேரம் நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கறத யோசிச்சு தான் அந்த விதிமுறைகளுக்கெல்லாம் வந்து உட்படுதா, நம்முடைய செலவு கட்டுக்குள்ள இருக்குமா, நம்ம வந்து இந்த முதலீடை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னாக்க லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா திட்டமிடுதலோட தான் நீங்க முதலீடே பண்ணணும். இல்லையா இருக்கக்கூடிய தொழிலவே சிறப்பா செய்யுங்க, அதுல பல மடங்கு லாபம் உண்டு. தொழில் ரீதியா நிதி ரீதியா நீ எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது தான் உங்களுடைய எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு. அதை வந்து நினைவுல வச்சுக்கிட்டு முடிவெடுங்க. மத்தபடி நிதிநிலையும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல தான் நிக்குது. எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல வளர்ச்சி இருக்கு, அனுகூலமான காலகட்டம், முன்னேற்றங்களுக்கான சாத்தியங்கள் அதிகம். மாணவர்களை திட்டமிட்டு கல்வி பயின்றீங்க அப்படின்னாக்க, அதிக முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது உங்களுடைய அடையாளமா மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புதுமையான சிந்தனைகள் தோன்றும். உங்களுடைய திறன்களை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏதுவானதாக இருக்கு, ஏற்றத்தை தரக்கூடிய காலகட்டமா இருக்கு. தொடர்ந்து நீங்க வெற்றியாளரா வலம் வரணும் அப்படின்னாக்கா அர்ப்பணிப்பு உணர்வோட முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சது நடக்கும்.
முக்கியமா நீட் தேர்வு, போட்டித் தேர்வு, அரசாங்க உத்தியோகத்துக்கு ஏதாவது தேர்வு எழுதிருக்கீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெற்றி பெற முடியும். அதற்கு சாதகமான காலகட்டத்தை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அமைச்சு கொடுத்திருக்கிறார். தொழில்காரகன், கர்மக்காரகன், நம்மளுடைய செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு பொறுப்பாளி இல்லையா? சோ சனீஸ்வர பகவானை பொறுத்தவரைக்கும் துலாம் ராசிக்கு எல்லா விதங்களையும் சாதகமான பலன்களை கொடுத்திருக்காரு. தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும், தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறும். அடுத்து ஆரோக்கியத்துக்கு வருவோம். இந்த காலகட்டத்துல ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். ஆறாவது வீடு அப்படிங்கிறது ஆரோக்கியத்துக்கும் தொடர்புடையது. சீரான உணவு முறை, டெய்லி டெய்லியும் உடற்பயிற்சி செய்யணும். அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி வச்சுக்கணும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மன ஆரோக்கியத்து மீது அக்கறை வேணும். யோகா செய்யணும், தியானம் பண்ணணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் சரி உடனடியாக மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்று அதை சரி செஞ்சிடும். போதுமான ஓய்வு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. பழக்க வழக்கங்களை மாத்திக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவு, சரியான தூக்கம், நல்ல ஓய்வு, அதே மாதிரி உடற்பயிற்சி, இதெல்லாம் மட்டும்தான் உடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஒரு விஷயம். சித்திரம் வரைகிறதுக்கு சுவரு முக்கியம். நீங்க எல்லாத்தையும் சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னாடி சொன்ன எல்லா விஷயமும் வெற்றியாக இருந்தாலும் ஆரோக்கியத்துல நீங்க வந்துட்டு கோட்டை விட்டீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் இருந்தும் பயன் இல்லாம போயிடும். சோ ஆரோக்கிய விஷயத்துலயும் உங்களை அக்கறை காட்ட சொல்றாரு சனீஸ்வர பகவான். மத்தபடி எல்லா விதங்களையும் சந்தோஷம் உங்களை வந்து சேரும். தொழில் வளம் சிறப்பா இருக்கும். பிள்ளைகள் வழியில சுபகாரியங்கள், பேச்சுக்கள் கைகூடும். இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. சுப நிகழ்ச்சிகள் கடகடன்னு அடுத்தடுத்து நடக்கும். சனி பகவானால நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் ஒண்ணு மாத்தி ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கும். பிரிந்து சென்ற உறவுக்காரங்க கூட பிரியமுடன் வந்து இணைவாங்க. செய்யக்கூடிய தொழில் எதுவா இருந்தாலும் சரி அதுல முன்னேற்றம் கூடும். பிள்ளைகள் உங்களுடைய குணமறிந்து நடந்துப்பாங்க. அவங்களுடைய கல்வியிலும் முன்னேற்றம் இருக்கும். கடல் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உயர் பதவிகள் உண்டு. இனிமை தரும் விதத்துல இடமாற்றம் கிடைக்கும். முக்கியமா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் நல்லா இருக்கும். பாராட்டுகளும் புகழும் கூடும். மனதிற்கு இனிய சம்பவங்கள் இல்லத்துல நடக்கும். குடும்பத்துல கெட்டி மேளம் கொட்டும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். அதிகார பலம் பெற்றவங்க உங்களுக்கு நட்பா இருக்கிறதுனால சில காரியங்கள் கைகூடும். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் மாறும். கல்யாண முயற்சிகள் இருந்த தடைகள் விலகும். பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சுப சடங்குகள், படித்து முடித்தவங்களுக்கு பட்ட மேற்படிப்புக்கான வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கைகூடும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. தொழில்ல வெற்றி நடை போடுவீங்க. பங்குதாரர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக மாறப்போகுது. புதிய வண்டி வாகனம் வாங்கி பயணிக்க போற வாய்ப்பு இருக்கு. வீடு கட்டி குடியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். முக்கியமா உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில ஆதரவு திருப்தியை கொடுக்கும். உங்களை விட்டு விலகி சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. மங்கள ஓசை மனையில கேட்டுக்கிட்டே இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகள் வரும். தொழில புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
பொருளாதார ரீதியா நல்ல முன்னேற்றம், வங்கிகள்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமா முடியும். உறவுகள் வகையில நல்ல தகவல்கள் கிடைக்கும். வசதி வாய்ப்புகள் பெருகி நிற்கக்கூடிய நேரமா இருக்கு. ஆக மொத்தத்துல நிம்மதியா இருக்க போறீங்க, ஆரோக்கியமா இருக்க போறீங்க. நூத்துக்கு நூறு சதவீதமே சனீஸ்வர பகவானுடைய அமைப்பினால துலாம் ராசி துன்பம் இல்லாத வாழ்க்கையே துள்ளலோட அனுபவிக்க போறீங்க. நினைச்சது நடக்கும், நினைச்சது எல்லாமே நல்லதாவே நடக்கும். இன்னும் சிறப்பா இருக்கணும். ஒரு சதவீதம் கூட எனக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்க சனிக்கிழமைகள்ல விநாயகர் பெருமான், அனுமன், சனீஸ்வர பகவான், கால பைரவர், சிவபெருமான் இந்த ஐந்து தெய்வங்களை சனிக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய, இதுல யாரை நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பயம் பதட்டம் எல்லாமே விலகி எதிரிகளுடைய தொல்லை மாறி ரொம்பவே அற்புதமான வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க முடியும். இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. முக்கியமா துப்புரவு தொழில் செய்யறவங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணீங்க அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவான் கிட்ட இருந்து முழு கருணை பார்வை உங்க மீது விழும். எல்லா விதங்கள்லயும் சுபிக்ஷமான நல்ல பலன்களே கிடைக்கும்.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyaarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.